பிப்ரவரி பதிமூணு ஹெல்த்டெக் டோஸ்க்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு ஆச்சரியமான விஷயத்த பத்தி தான் பார்க்க போறோம். மருந்து நிறுவனங்கள் டெக்னாலஜிக்காக பில்லியன் கணக்குல பணத்தை கொட்டுறாங்க. ஆனா அவங்களோட மிக முக்கியமான வேலைகள் பலமும் இன்னும் சாதாரண ஸ்ப்ரெட்ஷீட்ல தான் நடந்துட்டு இருக்கு. இந்த விசித்திரமான முரண்பாட்டுக்கு பின்னாடி என்னதான் இருக்கு? வாங்க பார்க்கலாம். இந்த நம்பரை பாருங்க, எயிட்டி நைன் பர்சன்ட். இது என்னன்னு நினைக்கிறீங்க? மருந்து கம்பெனிகள்ல கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் நிறுவனங்கள் பில்லியன் கணக்குல அதிநவீன டெக்னாலஜில முதலீடு செஞ்ச பிறகும் இன்னமும் தங்களோட முக்கியமான வேலைகளுக்கு ஸ்ப்ரெட்ஷீட்களையே நம்பியிருக்காங்க. இது வெறும் நம்பர் இல்ல, இது ஒரு பெரிய பிரச்சனையின் முக்கியமான அறிகுறி. இதுதான் மருந்து துறையோட பில்லியன் டாலர் முரண்பாடு. இவ்ளோ பெரிய முதலீடுகள் செஞ்சும் ஏன் உண்மையான மாற்றத்தை கொண்டு வர முடியல?
சரி, இவ்ளோ செலவு பண்றாங்களே, இதோட ரிசல்ட் என்ன? அதிர்ச்சியா இருக்கு. மருந்து துறையில செய்யப்படுற ஒவ்வொரு பத்து டிஜிட்டல் ப்ராஜெக்ட்லயும் ஏழு ப்ராஜெக்ட் எந்த ஒரு அளவிடக்கூடிய பிசினஸ் ரிசல்ட்டையும் தர்றதே இல்ல. பணம் வீணாகுது, முன்னேற்றம் அப்படியே நிக்குது.
அது மட்டும் இல்ல, இது ஒன்னும் ராத்திரியோட ராத்திரியா முடியற வேலையும் இல்ல. டேட்டா என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி காஸ்ட்லியான டெக்னாலஜிய ஒரு கம்பெனில முழுசா கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ஆறுல இருந்து ஏழு வருஷம் வரைக்கும் ஆகுதாம். யோசிச்சு பாருங்க, அந்த நீண்ட காலத்துல மார்க்கெட் எவ்வளவு மாறிடும்.
சரி, இந்த பிரச்சனைக்கு உண்மையான மூல காரணம் என்ன? வாங்க, டெக்னாலஜி உலகத்துல ஷேடோ ஐடின்னு சொல்ற, நாம ஸ்ப்ரெட்ஷீட் ரகசிய உலகம்னு சொல்ற ஒரு இடத்துக்குள்ள நுழைஞ்சு இது ஏன் நடக்குதுன்னு ஆராய்வோம்.
இந்த எல்லா தோல்விக்கும் பின்னாடி ஒரே ஒரு பெரிய தப்பு கணக்கு இருக்கு. ஒரு டூலை வாங்குறதும் ஒரு பிரச்சனையை தீர்க்கறதும் ஒண்ணும் இல்ல. வெக்டர் கன்சல்டிங் குழுமத்தோட ஜிஏபி கட்டமைப்பு சுட்டி காட்டுற முதல் தப்பே இதுதான்.
இந்த ஜிஏபி கட்டமைப்பு மூணு பொதுவான தப்புகளை தெளிவா விளக்குது. முதல்ல ஜி, கெட்டிங், அதாவது வாங்குறது. என்ன பிரச்சனைனே சரியா தெரியாம ஒரு டூல மட்டும் வாங்குறது. அடுத்து ஏ, ஆக்டிவேட்டிங், அதாவது செயல்படுத்துறது. சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ண உடனே ப்ராஜெக்ட் முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறது. கடைசியா பி, பிளான்டிங், அதாவது நட்டு வைக்கிறது. அந்த டூலை பயன்படுத்துறவங்களுக்கு சரியான சப்போர்ட் கொடுக்காததால அவங்க குழம்பி போய் தங்களுக்கு நல்லா தெரிஞ்ச பழைய ஸ்ப்ரெட்ஷீட்டுக்கே திரும்பி போய்க்கிறாங்க.
இது வெறும் சாஃப்ட்வேர் பிரச்சனைன்னு நினைக்காதீங்க. இந்த தோல்விகளால நிஜ உலகத்துல ரொம்ப கடுமையான விளைவுகள் ஏற்படுது. மருந்து தட்டுப்பாடு, தவறான மார்க்கெட் கணிப்புகள், உற்பத்தி தாமதம்னு இது நோயாளிகளோட வாழ்க்கையவே பாதிக்க வாய்ப்பிருக்கு.
சரி, புதுசா டூல்ஸ் வாங்குறது தோல்வியில முடியுதுன்னா அப்போ வேற என்னதான் வழி இருக்கு? அந்த வழிகள்ல என்ன ஆபத்துகள் இருக்கு? பல நிறுவனங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு தப்பான தேர்வு இதுதான். ஒன்னு, அவங்க வேலைக்கு சம்பந்தமே இல்லாத ரெடிமேடா இருக்கிற டூல்ஸ வாங்குறது. இல்லனா பல புது புது ஆபத்தான பிரச்சனைகளை உருவாக்குற மாதிரி தனியா ஒரு டூலை உருவாக்குறது. ரெண்டுமே சரியான வழி இல்ல.
இந்த உருவாக்குற பாதையில ஒரு பயங்கரமான ஆபத்து ஒளிஞ்சிட்டு இருக்கு. அதுதான் டேட்டா பாய்சனிங். அதாவது வேணும்னே தப்பான டேட்டாவை உள்ள அனுப்பி ஒரு ஏஐ சிஸ்டத்தோட முடிவுகளையே மாத்துறது. குறிப்பா ஹெல்த் கேர்ல இது ரொம்ப மோசமான பாதிப்பை ஏற்படுத்தலாம்.
ஒரு ஏஐ சிஸ்டமை கெடுக்கிறது எவ்ளோ ஈஸின்னு பாருங்களேன். ஒரு சில நூறு தப்பான டேட்டாவை உள்ள அனுப்புனாலே போதும், மொத்த சிஸ்டமோட முடிவுகளும் தலைகீழா மாறிடும். இதனால கம்பெனிகள் அவங்களே உருவாக்குற சிஸ்டம்ஸ் ஒரு பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தலா மாறுது.
இந்த ஆபத்துகள் சாதாரணமானதில்ல. அதனால தான் சட்ட நிபுணர் ராபர்ட் ஜே பாரடிசோ ரொம்பவே அழுத்தமா ஒரு விஷயத்த சொல்றாரு. கிளினிக்கல் ட்ரையல்ஸ்ல பயன்படுத்துற எந்த ஒரு ஏஐக்கும் கடுமையான கட்டுப்பாடுகள், தொடர்ச்சியான கண்காணிப்பு, அப்புறம் தெளிவான பொறுப்பு இருக்கணும்னு எச்சரிக்கிறாரு. அப்போ என்னதான் பண்றது? வாங்குனா அதுவும் பிரச்சனை, உருவாக்கினா இதுவும் பிரச்சனை. வேற என்னதான் வழி இருக்கு? இங்கதான் ஒரு புது மாற்று சிந்தனை வருது. தீர்வு என்பது ஒரே ஒரு பிரம்மாண்டமான சாஃப்ட்வேர்ல இல்ல. அதுக்கு பதிலா நம்மகிட்ட இருக்கிற பல கருவிகளை திறமையா ஒன்னா சேர்க்கிற ஒரு சிஸ்டத்துல இருக்கு.
ஒருங்கிணைப்பு, அதாவது இன்டகிரேஷன்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பெரிய தீர்வை தேடாம நம்மகிட்ட இருக்கிற வெவ்வேறு சிறந்த சிஸ்டம்ஸ ஒன்னோட ஒன்னு தடையில்லாம பேச வைக்கிறது, தகவல்களை பரிமாறிக்க வைக்கிறது தான் உண்மையான தீர்வு.
இதுக்கு சிடிஐஎஸ்சி மாதிரியான தர நிர்ணய அமைப்புகள் ஒரு சூப்பர் உதாரணம். இது கிளினிக்கல் ட்ரையல்ல இருக்கிற வெவ்வேறு சாஃப்ட்வேர்ஸ் ஒன்னோட ஒன்னு பேசிக்க ஒரு பொதுவான மொழிய உருவாக்குது. இதனால ஒரு சிஸ்டம்ல இருந்து இன்னொரு சிஸ்டத்துக்கு தகவல்கள் ரொம்ப சுலபமா எந்த தப்பும் இல்லாம போகுது.
ஆனா இந்த ஒருங்கிணைப்பை அடைய டெக்னாலஜி மட்டும் பத்தாது. அதுக்கு ஒரு புதுவிதமான டீம் தேவைப்படுது.
இந்த புது அணுகுமுறைக்கு ஹீரோவே இந்த ப்ராடக்ட் ட்ரையோ தாங்க. இது ஒரு சின்ன டீம் தான். இதுல ஒரு ப்ராடக்ட் மேனேஜர், ஒரு டிசைனர், அப்புறம் ஒரு இன்ஜினியர் இருப்பாங்க. இவங்க தான் டெக்னாலஜிக்கும் அதை பயன்படுத்துறவங்களுக்கும் நடுவுல ஒரு பாலமா இருப்பாங்க. ஞாபகம் இருக்கா? நம்ம முதல்ல ஜிஏபின்னு ஒரு தோல்விக்கான ஃப்ரேம்வொர்க் பார்த்தோம். இந்த ப்ராடக்ட் ட்ரியோ டீம் அந்த தப்புக்களை சரி பண்றதுக்குனே உருவானது. இவங்க வெறும் டெக்னாலஜியை இன்ஸ்டால் பண்ணிட்டு போக மாட்டாங்க, அது சரியா பயன்படுதான்னு உறுதி செய்வாங்க.
நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, உண்மையான தீர்வு என்பது இன்னும் ஒரு சிறந்த டெக்னாலஜில இல்ல, அந்த டெக்னாலஜியை வெற்றிகரமா செயல்படுத்துற மனிதர்களிடமும் அவங்களோட கூட்டு உழைப்பிலும் தான் இருக்கு.
இந்த முழு விளக்கத்தோட சாராம்சமும் இந்த ஒரு வரியில இருக்கு. நமக்கு தேவைப்படுறது இன்னொரு பெஸ்டான டூல் இல்ல, அதுக்கு பதிலா நம்ம கிட்ட இருக்கிற டூல்ஸ ஒன்னா சேர்த்து பயன்படுத்துறதுக்கு ஒரு பெஸ்டான வழிமுறைதான்.
கடைசியா இந்த சிந்தனையை தூண்டுற கேள்வியோட முடிக்கிறோம். உங்க நிறுவனத்தோட அடுத்த பெரிய பிரேக் த்ரூ ஒரு புது பிளாட்ஃபார்மா இருக்குமா, இல்ல அந்த பிளாட்ஃபார்மை சரியா பயன்படுத்துற ஒரு புது டீமா இருக்குமா? உங்க முழு அணுகுமுறையும் மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நேரம் இது.